ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ரெசிபி பார்க்க போகிறோம். இது பேர் வந்து மதுர் வடா. இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு பண்ணிடலாம். நம்ம பஜ்ஜி போண்டாலாம் பண்ணுற மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு இந்த நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுன்றுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு spoon Kashmiri chilli powder, just கலருக்காக. பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன். உப்பு, இதுக்கு மட்டும் வேணுங்கிற உப்பு சேர்த்துப்போம். ஜஸ்ட்டு பெசரிடுவோம், கையால் நல்லா பெசரி வச்சுடுவோம். ஸோ that இதெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று கம்பைன் ஆகிடும். அதுக்காக இப்போது இது கூட ஒரு கப்பு அரிசி மாவு, கால் கப்பு ரவை, கால் கப்பு மைதா. அரிசி மாவு நம்ம வீட்டில் திரிச்சதாக இருந்தாலும் சரி, கடை மாவுனாலும் சரி, எதுவானாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாடு மாவுக்கு வேணுங்கிற உப்பு, அப்புறம் வந்து ஆயில் கொஞ்சம் லேசான சூடு இருந்தால் பரவாயில்ல, இல்லைனா கூட பரவாயில்ல. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா கையால் ஒரு தரம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துப்போம். தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசையணும். அப்படியே விட்டுடக்கூடாது, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. நம்ம இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் பிசைய போகிறோம். ஒரு தரம் ஹோட்டலுக்கு போனப்போ என்ன இருக்குன்னு கேட்டப்போ சொன்னாங்க மதுர் வடா. எல்லாம் சொல்லிவிட்டு இது மதுர் வடா. மதுர் வடானா என்ன? இல்லை இது கர்நாடகா ஸ்பெஷல் அப்படின்னா. ஓஹோ, இது என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்போ கேட்டேன் நான். கேட்டுட்டு அப்போலேருந்தே பண்ணணும்னு பண்ணணும்னு ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆயிடுத்து. இது பாருங்கள், இது மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. தட்டு போட்டு மூடிடலாம் ஒரு பதினஞ்சு நிமிஷம். ஏன்னா ரவை போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் ஊறட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கையால் ஒரு தரம் எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிடுவோம். எண்ணெய் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. வடை சைஸ் கொஞ்சம் பெருசாக பண்ணுவோம், அதனால் ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி பண்ணுறதுக்கு மாவு எடுப்போம்ல, அந்த மாதிரி சைஸ் இதை இவ்வளோ பெருசு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துட்டு ஒரு வாழை இலையிலையோ இல்லைன்னா பட்டர் ஷீட் எதுவுமே இல்லைன்னா கூட பால் கவர் வச்சுட்டு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணணும். அதுக்காக கையாலேயே உங்களுக்காக பண்ண முடியும்னா நீ கையாலேயும் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் திக்னஸும் அண்ட் சைஸு. அவங்க இப்படி தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் நானும் அதே மாதிரி செய்கிறேன். அவ்வளோதான். எண்ணெயில் போட்டு ஒரு பக்கம் வெந்த பிறகு அடுத்த பக்கம் திருப்பிப்போம். இதை மாதிரி திருப்பி திருப்பி கொஞ்சம் நல்லா உள்ளுக்குள்ளே வேகிற அளவுக்கு பண்ணிக்கலாம்.
மேலே வந்து ரொம்பவே கிறிஸ்பி, அந்த கிறிஸ்பிங்கிறத விட டேஸ்ட் வந்து அவ்வளோ அபாரமாக இருக்குது. வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறையவே நல்லா போட்டுக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா வடையும் தட்டணும். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கப்பு மாவு, இது ஒரு கால் கப் கால் கப் போட்டு பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு பதினாறு வடை வந்துடுறது. நல்லா பெருசாகவும் இருக்குது, ஒன்று சாப்பிட்டா கூட போதும். இது எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்து வச்சுடுவோம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் ரொம்ப ஆப்டாக இருக்குது. டீ டைமில் ரொம்பவே செமையாக இருக்குங்க. நம்மளுக்கு யாராவது வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிடலாம். வித்தியாசமாகவும் இருக்கும் அண்டு டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று அதுக்கு மேலே ரெண்டு சாப்பிட்டாங்கன்னா பெரிய விஷயம். அப்படியே வந்து டீயோட காஃபியோட நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் உக்காந்துண்டு ஆளுக்கு ஒரு வடை வச்சுண்டு ஒரு டீயை வச்சுண்டு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். இது தேங்காய் சட்னியோட நான் இன்றைக்கி பரிமாறு பரிமாறினேன் எல்லாருக்கும். ஒரு துண்டு டேஸ்ட் பார்த்துடலாம். உங்கள் முன்னாடி நானும் சாப்பிட போகிறேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.